ஒரு சில பத்திரிக்கை படிக்கும்போது நல்லா இருக்கே, இந்த மாதிரி உண்மையிலே நடந்தா எப்படி இருக்கும். இன்னொரு பத்திரிகை படிக்கும்போது இதுல வேற மாதிரி எழுதியிருக்காங்களே, இந்த மாதிரி நடந்தா எப்படி இருக்கும். இப்படிலாம் தனியா உட்கார்ந்து யோசிக்கிறதுக்கு நீங்க எல்லாரும் நிறைய சான்ஸ் அமைச்சு கொடுத்தீங்க. நாங்க வந்து இந்த மக்கள் இயக்கம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணி ரசிகர் மன்றம் மூலியமா நாங்க என்ன நல்ல காரியங்கள் செஞ்சுட்டு இருந்தோமோ அதை ஒரு ஸ்டெப் அஹெட் மக்கள் இயக்கம்னு ஸ்டார்ட் பண்ணி நாங்க கண்டினியூ பண்ணிட்டு இருந்தோம். திடீர்னு பாத்தீங்கன்னா ராகுல்ஜி அவர்கள் தரப்பிலிருந்து என்னை மீட் பண்ணணும்ட்டு ஒரு அழைப்பு. ஆனா இது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருக்கும் அமையாது. யங்ஸ்டர்ஸை டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்பேற்பட்டவர் என்னை மீட் பண்றது வந்து மீட் பண்ணது எனக்கும் சரி, என் ரசிகர்களுக்கும் சரி, தமிழ் மக்களுக்கும் சரி ஒரு பெருமையான விஷயமா தான் நான் நினைக்கிறேன்.